வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கொஷின் பேப்பரில் ஃபிஃப்டி கொஷின் பார்த்துட்டோம். இதில் அடுத்த ஃபிஃப்டி கொஷின் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிகன்னு கொடுத்துருக்காங்க. கண்ணன் வளைந்த நிலையில் பானைகளை வனைந்தான். இதுதான் ஆன்சர். ஓகே ஓகே அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்துக. இது எப்பொழுதும் ரெண்டு மூணு தடவை வாசித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு புரியும். அன்புடைய தலைவன் தலைவி இடையிலான உறவுகளை உறவு நிலைகளை கூறுவது அகத்திணை. ஓகேவா? அதனால ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வாசித்து பார்த்தீங்கனாலே ஆன்சர் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இது விளக்கம் தேவையில்லை. ஓகே, இது பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை. காஸ்மிக் ரேஸ் அப்படின்னா விண்வெளி கதிர். புற ஊதா கதிர்கள் அப்படின்னா அல்ட்ரா வயலட் ரேஸ். ஓகேவா? Ultra violet rays. Okay, அடுத்தது வந்து அணுக்கதிர் அப்படின்னா அட்டாமிக் ரேஸ். ஓகேவா? அகச்சிவப்பு கதிர்னா இன்ஃப்ராரெட் ரேஸ். ஓகேவா? இன்ஃப்ராரெட் ரேஸ். சரியா? பார்த்து வச்சுக்கோங்க. இதுலேருந்தும் கொஷின்ஸு வரும். டெர்மினாலஜி அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கலைச்சொல். டெர்மினாலஜினா ஒரு கலைச்சொல். ஓகே, இமெயில் அப்படின்னா மின் அஞ்சல். இமெயில்னா மின் அஞ்சல். இ அஞ்சல், விரைவு அஞ்சல், கணினி அஞ்சல்லாம் கிடையாது, மின் அஞ்சல். பிழையற்ற தொடரை எழுத சொல்லியிருக்காங்க. செழியன் வந்தான். ஏன்னா செழியன்னா ஒரு ஆண் பால், அப்போ இங்கே முடியறதும் ஆண் பாலாக தான் இருக்கணும். ஸோ செழியன் வந்தான். ஓகேவா? ஓகே, அடுத்தது சென்னை என்ற நகரம் அப்படின்னு சொல்லக்கூடாது, சென்னை எனும் நகரம். சென்னை எனும் நகரம் அப்படின்னு சொல்லணும். இந்த எனும் வரக்கூடாது, என்னும், சென்னை என்னும் நகரம் அப்படின்னு. தொல்காப்பியம் கடற்பயணத்தை முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை படிச்சு வச்சிருக்கோமா? அப்போ இதுதான் வரும், முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை. ஓகே, அடுத்து ஆற போடுதல்னா ஆற போடு, கொஞ்ச நாள் ஆற போட்டு வையேன், தாமதிச்சு வையேன் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான். கொஞ்ச நாள் ஆற போட்டு வையேன் அப்படின்னு சொல்லுவோம்னா அதுதான் ஆற போடுதல், தாமதித்தல். ஓகே, இங்கே வந்து கரைனா அழுக்கு, இது கரெக்டு தான். இந்த அலை வந்து கடல் அலைக்கு தான் இது வரும். சரியா? அப்போ அழைனா இதுதான் கூப்பிடு அப்படின்னு வரும். இந்த பனி வந்து வேலை, பனினா குளிர், இப்படிதான் வரணும். இந்த தாள்னா காகிதம், இங்கே வந்து உயர்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் தவறானது. அப்போ ஆன்சர் வந்து கரை அழுக்கு. விருந்தே புதுமை என்று தொல்காப்பியர் கூறுகிறார். விருந்தே புதுமை என்று யார் கூறியவர் யார்? அதான் ஆன்சர். ஓகேவா? விருந்தே புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். இந்த அதாவது மாணவர்கள் வந்து ஆசிரியரிடம் கேட்குறாங்க இந்த கவிதையின் பொருள் யார்? அப்போ மாணவர் வந்து ஆசிரியர் கேட்குறப்ப அதுக்கான ஆன்சர் அவருக்கு தெரியாதனால தான் மாணவர் வந்து ஆசிரியரை கேட்குறாங்க. அப்போ அறியா வினா, அவருக்கு தெரியாதனால தான். இதே ஆசிரியர் வந்து மாணவர்கிட்ட கேட்டால் அது அறிவினாவாக இருக்கும். இது மாணவர் வந்து ஆசிரியரிடம் கேட்கறதுனால அது அறியா வினா. தெரியாத ஒன்று தானே நம்ம போய் ஆசிரியர்கிட்ட கேட்போம். ஸோ அப்போ அது அறியா வினா. கொடை வினா, ஏவல் வினாலாம் விளக்கம் முன்னாடியே பார்த்துட்டோம். சரியா? இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை இயற்றினார். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? இளங்கோவடிகள். ஓகே, ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுகிறார். தற்காலத்தின் ஐன்ஸ்டைன் என்று புகழப்படுபவர் யார்? Stephen Hawking. ஓகேவா? ஓகே, பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தியாக இருக்குது, மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். விஸ்தாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதான் பெரும் பரப்பு. சிங்காரம் கிடையாது, விகாரம். சிங்காரத்துக்கு விகாரம் வராது. ஸோ இதான் தவறானது. பசுமரத்தாணி போல என் மனசுல ரொம்ப பதிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ பசுமரத்தாணி போல அப்படி உவமையை கூறும் பொருள் எது? எளிதில் மனதில் பதித்தல். ஓகே. மடை திறந்த வெள்ளம் போல அப்படின்னா நான் வெள்ளம் போல பரவி கிடக்குமா? அப்போ தடையின்றி மிகுதியாக, அதுதான் ஆன்சர். ஓகே. அடுத்தது மொழி முதலில் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஷின். மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து எதுனா ஏ. மொழி முதலிலும் இறுதியிலும் வரும் வினா எழுத்து ஏ. நிறைய டைம் கேட்டிருக்காங்க. இது நம்ம இப்போ தான் பார்த்தோம். வெட்டி வீட்டில் தக்காளி இல்லை, நீ கடைக்கு செல்கிறாயா என்று, நீ கடைக்கு செல்கிறாயா ஏ வரும். ஒருத்தவங்களை பார்த்து ஏ வரும், அப்போ அது ஏவல் வினா. சரியா? பருப்பு உள்ளதா அப்படின்னு நம்ம கடைக்காரரிடம் கேட்கிறோம். அப்போ ஒரு பொருளை வாங்கி கொள்ளும் பொருட்டு கடைக்காரரிடம் வினவுவது கொழல் வினா. சரியா? அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நடந்தாள் அப்படின்னா இறந்த காலம் தான், நடக்கிறாள் அது நிகழ்காலம், நடப்பாள் அது எதிர்காலம். ஸோ இந்த லைன் வந்து மிகவும் சாரி இந்த லைன் மிகவும் சரியானது. ஸோ இதுதான் ஆன்சர். ஐயா என் பெயர் மதிக்கயல். ஓகேவா? மதிக்கயல். ஸோ இப்போ இதுதான் ஆன்சர் கரெக்ட், மதிக்கயல். நிறுத்தற்குரிய. இதுதான் தமிழகத்தின் மிகப்பெரிய சிற்ப கலைக்கூடமாகிய மாமல்லபுரம். இங்கெல்லாம் வந்து எந்த ஆச்சரியக்குறியும் வரதுக்கான வேலையும் கிடையாது, கொஷின் மார்க் வரதுக்கான வேலையும் கிடையாது. இது ஒரு சாதாரண வாக்கியம். ஸோ அப்போ இதுதான் கரெக்ட். சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடம் படித்து முடித்தான் அப்படின்னா இது இறந்த காலத்துல வரும். பாடம் படிக்கிறான் அப்படின்னா இது நிகழ்காலத்துல வரும். பாடம் படிப்பான் அப்படின்னா இது எதிர்காலத்துல வரும். அப்போ இங்கே பாடம் படித்தான் இறந்த காலங்கிறது தான் மிகவும் சரியானது. ஓகே, இங்கே பாருங்க, இதில் வந்து சரியான சொல் எதுனா புழைனா துளை. இதுதான் ஆன்சர் கரெக்ட். புழைனா துளை. சரியா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க, புழைனா துளை. ஓகே, இருபத்தஞ்சு கொஷின் பார்த்துட்டோம் இந்த வீடியோவில். இதில் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம இன்னொரு இருபத்தஞ்சு கொஷின் பார்க்கலாம். Thank you.